இருக்கிறீங்க. உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மனநிறைவு ஏற்படுகிறது. ஏன்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சிந்திச்சு பார்க்கணும். 100 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டு விட்டு வெளியில வரத்துக்கு பெண்களுக்கு உரிமை கிடையாது, படிக்கிறதுக்கும் உரிமை கிடையாது. பெண்களை கிட்டத்தட்ட ஒரு அடிமைகளாக தான் இந்த சமுதாயம் 100 வருஷத்துக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா அந்த அடிமைத்தனத்தை அடித்து நொறுக்கியது யாருன்னா நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும், தந்தை பெரியார் அவர்களும், பேரறிஞர் அண்ணாவும், திராவிட இயக்கமும், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். வீட்டு படிக்கட்டை கூட தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் இன்னைக்கு நீளம் தாண்டுதல், ஹை ஜம்ப்பு, லாங் ஜம்ப்பு, எப்படி எல்லாத்துலேயும் சாதனை படைச்சிட்டு வர்ற பெண்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு ஏராளமான திட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்திட்டு வர்ற நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். உங்களை எல்லாம் நாங்கள் வெறும் மாணவிகளாக பார்க்கவில்லை. நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய புதுமை பெண்கள். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தையே அறிமுகப்படுத்தி வச்சார். இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழே இன்றைக்கு ஒவ்வொரு வருடமும் 3 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றுட்டு வராங்க. அதாவது அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் உயர்கல்வி, பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், அவங்களுடைய உரிமைகளை பெறணுங்கிறதுக்காக ஒவ்வொரு அரசு பள்ளியில படிக்கிற பெண்ணும் எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் மாதம் 1000 ரூபாய் அவங்களுக்கு கல்வி உரிமை தொகையாக, ஊக்கத்தொகையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. புதுமை பெண் திட்டத்துடைய வெற்றி இன்றைக்கு தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய அரசு செயல்படுத்திய பிறகு உயர்கல்வி சேருகின்ற மாணவிகளுடைய எண்ணிக்கை பெருமளவில் உயர்ந்திருக்கின்றது. அதனால்தான் மாணவர்களும் பயன்பெறணும் அப்படின்ற தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்ற இந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்றைக்கு துவங்கி வைத்தார்கள். இன்றைக்கு அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேர்ந்துள்ள 3 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் 6 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு இன்றைக்கு பல்வேறு துறைகள் சாதனைகளை படைக்கிறது என்றால் அதற்கு இப்படிப்பட்ட திட்டங்கள் தான் முழு காரணம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்விக்காக ஏராளமான திட்டங்களை தந்தார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கட்டணமில்லா பேருந்து வசதி, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி கட்டணத்தை அரசே செலுத்தும் நிலை, கல்வி கடனுக்கான வட்டி தள்ளுபடி, இப்படி பல்வேறு திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு திசைக்கு ஒன்று என்று இருந்த கல்லூரிகளை நூற்றுக்கணக்கில் திறந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு உயர்கல்வியில் தமிழ்நாடு இந்திய அளவில் உயர்ந்து நிற்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே அதிக பர்சன்டேஜ் GER சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, உயர்கல்வி படிக்கிற சதவீதம் இந்தியாவிலேயே அதிகமா 50% மேலாக இருக்கிறதுனால் அது நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த பெருமை மாணவ மக்களாகிய உங்களுக்கு தான் சேரும். அதே போல் நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் மூலம் என்ன வேலைக்கு போகலாம், என்ன மாதிரியான திறன் சார்ந்த கல்வியை படிக்கலாம் என உங்கள் ஒவ்வொருவருக்கும் வழிகாட்டுதல்களும் பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வருடா வருடம் 30 லட்சம் மாணவ மாணவிகள் இந்த 3 வருடங்கள்ல பயனடைஞ்சிருக்கிறாங்க.
1 லட்சம் அதிகமான மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கிடைச்சிருக்கிறது. இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ஐஐடி, என்ஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி படிச்சிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான டாப் உயர்கல்வி நிறுவனங்களை கொண்ட மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதாவது இந்தியாவிலேயே முதல் முறையாக வெளிநாடு சென்று படிக்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கான முழு செலவையும், பயண செலவையும் அவருடைய முதல் பயண செலவை நம்முடைய தமிழக அரசே ஏற்கும் என்ற அந்த சிறப்பான அறிவிப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார்கள். அதற்கு உதாரணமாக தான் இந்த நிகழ்ச்சி இன்று இவ்வளவு சிறப்பாக எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும். படிப்பில் மட்டுமல்ல, விளையாட்டிலும் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றாக விளையாடினால்தான் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றாக படிக்க மட்டும் முடியும். விளையாட்டில் நீங்கள் சாதனை படைக்கலாம். இதனை மனதில் வைத்து செயல்படுங்கள். இந்த நேரத்தில் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் என்ற வகையில் ஒரு கோரிக்கையை இங்குள்ள ப்ரொஃபசர்ஸ், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்களும் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். மாணவிகளுக்கான அந்த பிடி பீரியடை சயின்ஸ் மற்றும் மேக்ஸ் லெக்சரர்ஸ் கடன் வாங்காதீங்கன்னு கேட்டுக்கொள்கின்றேன். வேண்டுமென்றால் சயின்ஸ் மேக்ஸ் பீரியடை பிடி வகுப்புக்கு கடன் கொடுங்கள். ஆனா மாணவிகள் உங்களுக்கு ஒரு கோரிக்கை, பிடி வகுப்பு தான் அப்படின்னு சொல்லி கிளாஸை கட்டடிச்சுட்டு வெளியில போயிடாதீங்க. தயவு செய்து விளையாட்டுக்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த கோரிக்கையை உங்கள் அனைவர் முன் வைத்து விடைபெறுகின்றேன். கலைஞர் நூற்றாண்டு கட்டடம் இந்த கல்லூரியுடைய கல்வி சேவைக்கு இன்னும் பல நூற்றாண்டுகள் துணை நிற்கட்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.